வணக்கம். தமிழர்நாடு வலையொலியின் செய்திகள். கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு கள்ளக்குறிச்சி மாவட்ட நாம் தமிழர் நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டு தியாகதுருவம், மணலூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம் போன்ற பகுதிகளில் உள்ள காமராஜர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அத்துடன் நலத்திட்ட உதவிகளும் செய்தனர்கள். இந்த நிகழ்வில் கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், ரிஷிவந்தியம், திருக்கோவிலூர் உள்ளிட்ட தொகுதிகளை சார்ந்த முதன்மை நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என பெருந்திரளாக கலந்து கொண்டு இந்த நிகழ்வை சிறப்பித்தார்கள். நன்றி, வணக்கம். இது தமிழர்நாடு வலையொலி.
காமராஜர் அவர்களின் பிறந்த நாள். இவர் வந்து நம்மளுக்கு என்ன செஞ்சிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் அதிகப்படியாக அணைகள் கட்டியது வந்து காமராஜர் தான். இவர் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுவதும் அதிகப்படியான பள்ளிகளை முதல் முதல்ல திறந்தவர் இவர் தான். ஏழை எளிய மக்களை அனைவரும் பள்ளிக்கு வர வைத்து மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவரும் தமிழ்நாடு முழுவதும் இவர் தான். இவர் வந்து எந்த சாதி பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா அரசு பள்ளிகளிலும் எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியான சீருடையை இவர் தான் கொண்டு வந்தார். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் அதிக தொழில் வளர்ச்சியை முத முதல்ல கொண்டு வந்தது யாருன்னா காமராஜர் தான். இவர் வந்து இவர் இருக்கும்போது இவர்கிட்ட எதுவுமே இல்லை. ஒரு நூறு ரூபாய் ரோட்டும் ரெண்டு வேட்டி சட்டையும் மட்டும்தான் இருந்தது. இவர்கிட்ட எந்த ஒரு நிலமும் சொந் எந்த ஒரு பணமும் எதுவும் இவர் சேமித்து வைக்கல. மக்களுக்காகவே இவர் வாழ்ந்தார். இவர் வந்து ஒன்பது ஆண்டு ஒன்பது ஆண்டுகளாக இந்திய விடுதலைக்காக போராடி சிறை சென்றிருக்காரு. அதனால தான் இவர் நம்ம என்ன சொல்றோம்னா பெருந்தலைவர்னு சொல்றோம், கல்வி கடவுள்னு சொல்றோம், ஒரு கரும வீரர் அப்படின்னு இவர் வந்து நம்ம அன்போடு அழைக்கிறோம். இவர் வந்து ஒரு படிக்காத மேதை. இவர் இந்த நாள்ல பெருந்தலைவர் காமராஜர் ஒரு சாதி தலைவர் அல்ல, இவர் ஒரு சாதித்த தலைவர் சொல்லி இவருக்கு எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி இவரை வணங்குறோம்.